Hi நண்பர்களே, இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான கருப்பட்டி தேங்காய் பாலை வச்சு ஸ்ரீலங்கா ஸ்டைல் thothal halwa செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த அல்வாவுக்கு நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 3/4 கிலோ அளவுள்ள 2 தேங்காவை எடுத்து அரைச்சி 3 தடவை பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டு, நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். நான் 300 கிராம் அளவுள்ள கருப்பட்டி 2 எடுத்து வச்சுருக்கேன். நான் சுத்தமான உடன்குடி கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருப்பட்டியை நல்லா உடச்சி எடுத்துட்டோம். இப்போ காய்ச்சிக்கலாம். இப்போ நான் உடச்சி வச்சுருக்க இந்த கருப்பட்டியை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைய விட்டுடலாம். பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. கருப்பட்டியில் தூசி மண்கள்லாம் இருக்கும். அதனால் இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த thothal halwa வுக்கு சீனி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான கருப்பட்டி தான் சேர்க்க போகிறோம். கருப்பட்டி சேர்க்கறதுனால நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. thothal halwa வுக்கு நேச்சுரலாகவே நல்ல ஒரு கலர் கிடைக்கும். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரியமான முறையில் இன்றைக்கி செய்யணும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிட்டு இதை நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரிப்பு வச்சு வேறு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூசி இருக்கு பார்த்தீங்களா? அதான் வடிகட்டிடுறது. இதை இப்போ இப்படியே ஆற விட்டுருவோம். சூடோட தேங்காய் பாலில் சேர்க்கக்கூடாது. சேர்க்கும் போது தேங்காய் பால் திரையும். அதனால் இது நல்லா ஆறட்டு. இது 150 கிராம் அரிசி மாவு வறுத்தது எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் பாலை சேர்த்து இதை நல்லா கரைச்சிருவோம். அவ்வளோ மாவுலையும் சேர்த்து கரைக்கும் போது சீக்கிரம் கரையாது, கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக சேர்த்து இதில் கரைச்சிருவோம். இப்போ கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்படி கரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் கரைஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுடலாம் இதை. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் அரிசி மாவையும் சேர்த்து இந்த தேங்காய் பால்லையே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ இது கூடவே இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டு, கருப்பட்டி நல்லா ஆறி வரட்டு, அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த கருப்பட்டி கரைசல் நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம இன்றைக்கி இரும்பு சட்டியில் தான் செய்ய போகிறோம், பாரம்பரியமான முறையில். நீங்கள் அடி கனமான ஏதாவது ஒரு பாத்திரமாக எடுத்துக்கிடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா ஒரு ட்ரிப்பு கரைச்சி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பாலை அடியில் அவ்வளோ படிஞ்சு போய் இருக்கும். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் இதை. இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இரும்பு சட்டியில் இந்த பாலை தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை அவ்வளோத்தையும் சேர்த்தாச்சு. காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்க கருப்பட்டியை இதிலே சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கரைச்சி விட்டோம். இனிப்புலாம் செக் பண்ணால் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த ஸ்டேஜிலே கொஞ்சம் இனிப்பும் செக் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். மாவாவெல்லாம் அடியில் தங்கி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட்டியாக கூழ் மாதிரி வருது. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இன்னொரு 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல், இல்லை அடி பிடிச்சிரும். நான் ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். இப்போ மொத்தமாக அரை மணி நேரம் ஆயிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்குன்ட்டு. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுங்க. நம்ம இப்போ நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அது தேங்காய் பால்லேருந்தே எண்ணெய் பிரிஞ்சு வரும் கடைசியில். அதனால் நம்ம எந்த எண்ணெயுமே எந்த நெய்யுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இன்னும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், இன்னும் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தேங்காய் பால் கருப்பட்டி வாசம்லாம் ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிட்டு நம்ம இப்போ கைவிடாமல் நல்லா கிண்டணும். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு.
இன்னும் நம்ம கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். இப்போ நல்லா செட் ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் ஆகிருக்கு. இப்போ நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. நம்ம சட்டி ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ ஆன் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த அளவுக்கு வத்தி இருக்குது நல்லா. இப்போ இது வத்த வத்த நல்லா வாசமும் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம கைவிடாமல் மறுபடியும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நான் முந்திரி பருப்பை இப்படி ஒன்று ரெண்டுமா உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். நீங்கள் என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இதெல்லாம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பிஸ்தா சேர்த்துக்கலாம், எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கேன். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டு. நான் இப்போ ஒரு 3 ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துப்போம் வாசனைக்காக. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஏலக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடித்து போடுங்க. நல்லா ஸ்வீட், நல்லா டேஸ்ட்டாக, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு நல்லா செட் ஆகிட்டு வருது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு எண்ணெய் தேவையில்லைன்னா கொஞ்சம் கோரை எடுத்துட்டேன். இன்னொரு 1/4 மணி நேரம் தான் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிட்டு இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கோரி எடுத்துட்டேன். எண்ணெய் இதுக்கு நிறைய தேவையில்லை, அதனால் நான் எண்ணெயெல்லாம் பெரும்பாலும் கொஞ்சம் கோரிட்டேன். பாருங்க, எண்ணெயெல்லாம் நம்ம தேவையில்லைன்றதுனால பெரும்பாலும் கோரி எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. நம்ம இப்போ கரெக்டான பதம் இப்போ எடுத்து வச்சிடலாம். எந்த அளவுக்கு கெட்டியாகி திரண்டு வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் சரியான பதம். நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் நெய் இல்லைன்னா வெண்ணெய் ஏதாவது தடவி வச்சுருக்கேன். நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு ஸ்பூனாவது இதை வச்சு நல்லா சமப்படுத்தி விட்ருங்க. சூடு இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருங்க. இது ஆறிட்டுன்னா சரியாக வராது. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிட்டோம். இது ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டு. அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 1 மணி நேரம் ஆகிட்டு நல்லா செட் ஆகி வந்துட்டு இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கத்தியை வச்சு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டுறதுக்கே நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வருது. இது நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் வாப்ச்சா தான் அடிக்கடி செய்வாங்க. நம்மளுடைய சூப்பரான ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் thothal halwa ரெடி ஆகிட்டு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சத்தும் கூட.
இப்போ எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இது. நம்ம கருப்பட்டி தேங்காய் பால் இதெல்லாம் செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஹெல்த்தான பொருள். குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது இது. நம்ம கொஞ்சம் கூட நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கல, சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். நம்ம இதே போல் மைதா மாவு வச்சு தேங்காய் பால் thothal halwa செஞ்சுருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.